எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்த பதிவில் எண்ணிய எண்ணங்கள் நிறைவேற சாய்பாபாவின் விரத முறை என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லியிருக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு முழுமையாக வந்தடையும். இப்போ தான் என்னோடய சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய தகவல்கள் முழுமையாக உங்களை வந்து அடையும். சரி வாங்க, இப்போ நம்ம அந்த பதிவுக்குள்ளே போகலாம். 9 வாரங்கள் சாயப்பாவுக்கு நாம் விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய கோரிக்கைகள், அதாவது வேண்டுதல்கள் மிக விரைவில் நடக்கும். ஓகேங்களா? ஸோ சாய்பாபாவின் அதாவது விரதம் இருக்கிறதுக்கு நம்ம எந்த நாள் ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்கணும். அதே மாதிரி இந்த விரதத்தை கடைப்பிடிக்கிற அந்த முன்னாடி நிமிஷம் வந்து சாய்பாபாவின் நாமத்தை நாம் பாராயணம் செய்யணும். சாய்பாபாவின் நாமம் நமக்கு புத்தகம் நம்ம வச்சுருப்போம், அதை பார்த்து நம்ம உச்சரித்து கொள்ளலாம். இந்த விரதம் வந்து ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமானாலும் விரதத்தை கடைபிடிக்கலாம். எந்த கோரிக்கைக்காக நம்ம ஆரம்பிக்கின்றோமோ அது தூய மனதோட சாயப்பாவை நினைத்து கொண்டு நாம் ஆரம்பிக்க வேண்டும். உங்கள் வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். காலையில் சாய்பாபாவின் போட்டோவிற்கு அல்லது விக்கிரத்திற்கு பூஜை செய்ய வேண்டும். உங்கள் வீட்டில் சாயப்பா ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா அதுக்கு பூஜை செய்யணும். இல்லையா விக்கிரகம் வச்சுருக்கேன், சாயப்பா சிலையே நான் வச்சுருக்கேன் அப்படின்னா நீங்கள் அதுக்கு அலங்காரம் பண்ணி மஞ்சள், குங்குமம், சந்தனம் உங்கள் இதுக்கேற்ற மாதிரி திலகமிட்டு மஞ்சள் நிற மலர்களால் அலங்காரம் செய்து சாயப்பாவிற்கு தீப தூப ஆராதனை காமிச்சு உங்களுடைய வேண்டுதலை வந்து கோரிக்கை நீங்கள் சாயப்பா முன்னாடி சொல்லலாம். நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா கல்கண்டு வைக்கலாம், பழங்கள், இனிப்பு, இல்லை உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன சர்க்கரை பொங்கல், கேசரி எது பண்ணுறமோ என்ன உங்களால் முடியுதோ அதை நீங்கள் நெய்வேத்தியமாக சாயப்பாக்க வச்சு இதை ஏற்றுக்கொள்ளுமாறு சாயப்பாவிடம் கோரிக்கை வைத்து நீங்கள் உங்கள் வேண்டுதலை விரதத்தை தொடங்க ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி இப்போ சாயப்பாவுக்கு எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். 9 வியாழக்கிழமை தவறாமல் ஆண்களோ பெண்களோ குழந்தைகளோ தவறாமல் விரதம் இருக்க வேண்டும். ஏதாவது முழு வேளை விரதம் இருக்க முடியும் அப்படின்றவங்க இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா என்னால் முழு நாள் விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க காலையிலேயோ இல்லைனா இரவோ விரதத்தை கடைபிடிக்கலாம். ஏதாவது ஒரு வேளை உணவை எடுத்துக்கொள்ளலாம். அந்த காலையிலையோ இல்லை சாயங்காலமோ நீங்கள் ஒரு உணவை எடுத்துக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரவ நிலை உணவு தான் நீங்கள் எடுத்துக்கணும். அதாவது பால், ஜூஸ், இளநீர், அது மாதிரி திரவ நிலை உணவை நீங்கள் விரதமாக கடைப்பிடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாயப்பாவுக்கு எப்படி பூஜை செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் சாயப்பா படம் இருக்குது இல்லை சிலை இருக்குன்னா ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் நிற துணியில் சாயப்பாவோட சிலையோ இல்லை படமோ வச்சுட்டு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வைத்து மலர்களால், மஞ்சள் நிற மலர்களால் சாயப்பாவை அலங்காரம் செய்து தீபதூப ஆராதனை காட்டலாம். அதே மாதிரி இப்போ பெண்களுக்கு 9 வாரம் பெண்களால் கடைபிடிக்க முடியாது இல்லைங்களா? மாதவிலக்கு நாட்கள் வரும். அந்த நாட்களில் வந்து அந்த ஒரு வாரத்தை தவிர்த்து விட்டு இப்போ 3 வாரம் நீங்கள் வந்து வியாழக்கிழமை விரதம் இருந்து முடிச்சிட்டிங்க, 4வது வாரம் உங்களுக்கு வந்து மாதவிலக்கு ஆகுது அப்படின்னா அந்த ஒரு வாரம் தவிர்த்து விட்டு அடுத்த வாரத்திலிருந்து நீங்கள் வியாழக்கிழமையில 4வது வாரமாக கணக்கிட்டு நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கலாம். இவ்வாறு நம்ம 9 வாரமும் வியாழக்கிழமை நம்ம விரதம் இருந்து சாயப்பாவை மனதார நாம் வந்து வேண்டிக் கொண்டோம் என்றால் உங்கள் வேண்டுதலை சாயப்பா விரைவில் நடத்தி கொடுப்பார், உங்களுக்கு அருள் செய்வார். அந்த விரதம் இருக்கிற நாளில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சாயப்பாவின் நாமத்தை உச்சரிக்கலாம் அல்லது கேட்கலாம். சாய்பாபாவின் பாடல்கள் இருக்குது, அதை நீங்கள் ப்ளே பண்ணி விட்டுட்டு கூட உங்கள் வீட்டில் ப்ளே பண்ணி விட்டுட்டு அதை கேட்டுட்ருக்கலாம். இப்போ இது மாதிரி சாயப்பாவையே நினைத்து கொண்டு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் பண்ணும்போது உங்கள் வேண்டுதல், உங்கள் கோரிக்கைகள் மிக விரைவில் பலனை எட்டும். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த பதிவு மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.